ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், டேலியாவில் என்னென்ன கலர்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ ஒன்று பார்த்தீங்கன்னா வயலட் கலர், நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஸ்கின் கலர், அடுத்து பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர், அடுத்து yellow colour, purple colour, pink colour மாதிரி இருக்குது பார்க்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வயலட்டு, ரெட், இந்த கலர்ஸ்லாம் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி பிளான்ட்ஸ் மட்டும்தான் இருக்குது, மினிமம் ஸ்டாக் தான் இருக்குது. ஸோ உங்களுக்கு வேணும்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. கலர் மட்டும் கேட்காதீங்க, ஏன்னா எல்லாத்துலேயும் ஒரு ரெண்டு ரெண்டு பிளான்ட்டு தான் இருக்குது. ஸோ எந்த பிளான்ட்டு கே கிடைச்சாலுமே புக் பண்ணிக்கோங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிழங்கு வெரைட்டி டேலியா இது சூப்பராக க்ரோத் ஆகுதுங்க. நானே ஒரு பிளான்ட்டு பாட்டில் மாற்றி வச்சுருக்கேன், எவ்வளோ சூப்பராக க்ரோத் வந்திருக்குன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ நான் பிளான்டிங் பண்ண கலர் பார்த்தீங்கன்னா எல்லோ கலர், அதுலேயும் பார்த்தீங்கன்னா ரெண்டு கலராக உங்களுக்கு ப்ளூம் ஆகுது. ஸோ ஸ்கின் கலராகவும் இருக்குது, எல்லோ கலராகவும் இருக்குது. செம்ம சூப்பராக க்ரோத் வந்திருக்கு. பல்ப் வெரைட்டி அப்படிங்கிறதுனால செடியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பக்கத்தில் பக்கத்தில்.